joseph murphy எழுதிய The Power of Your Subconscious Mind என்பது நம் மனதில் இருக்கும் மறைமனதின் அற்புத சக்தியை பயன்படுத்தி வாழ்க்கையை மாற்றிக் கொள்ளலாம் என்று விளக்கும் ஒரு முக்கிய நூல். மனிதர்கள் பல பிரச்சினைகளும் துன்பங்களும் வெளி உலகத்திலிருந்து வருவதில்லை. நம் உள்ளுணர்வில் பதிந்துள்ள நம்பிக்கைகள், பயங்கள், எண்ணங்கள் அனைத்திலிருந்தே வருகிறது என்று ஆசிரியர் சொல்கிறார். விழிப்புணர்வு மனம், கான்ஷியஸ் மைண்ட், யோசிக்கும். ஆனால் மறைமனம், சப்கான்ஷியஸ் மைண்ட், எந்த வித்தியாசமும் பார்க்காமல் நாம் தரும் எண்ணங்களை உண்மையாக மாற்றி செயல்படுத்தும் ஒரு பயிர் நிலம் போன்றது. நாம் தொடர்ந்து நம்மீது நல்லதை நம்பினால் அதைப் போல வாழ்க்கை மாற்றம் வரும். நாம் பயம், எதிர்மறை உணர்வுகளை பெருக்கினால் அதுதான் நிஜமாகும். நேர்மறை சிந்தனை, தன்னம்பிக்கை, விஷுவலைசேஷன், பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் போன்றவற்றை தினமும் பழகினால் உடல் நலம், செல்வம், உறவு, அமைதி போன்றவற்றை நம் வாழ்வில் ஈர்க்க முடியும் என புத்தகம் சொல்லுகிறது. நம் மறைமனம் நம்மால் நினைப்பதற்கும் அதிக சக்தி வாய்ந்தது. அதில் என்ன விதைக்கிறோமோ அதையே வாழ்க்கையில் அறுவடையாகப் பெறுகிறோம் என்பதே இந்நூலின் மையக் கருத்து.